ஹலோ மக்களே, welcome back to our channel. Bigg Boss season nine. நேற்று நைட்டு லைவ்ல நிறைய விஷயங்கள் நடந்தது. அது என்னன்றது ஒன் பை ஒன்னா பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விட்டுக்கோங்க. அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா அது நிறைய பேருக்கு சஜ்ஜஸ்ட் ஆகாது, எனக்கு எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து தட்டி விட்டுருங்க. சரி வாங்க வீடியோல போயிடலாம். நம்ம Kamarudin அவர்கள் தாங்க இங்க பெரிய பிரச்சனை ஒண்ணு கிரியேட் பண்ணாப்புல. அதாவது மறுபடியும் வேதாளம் முருங்கை மரம் ஏறிச்சு அப்படின்றது தான் வந்து இங்க பார்க்க முடியுது. ஏன்னா நம்ம Kamarudin கொஞ்ச நாளா வந்து சைலண்டாவே இருந்தாப்புல, எந்த ஒரு பிரச்சனைக்கும் போகாம, திவாகர் கிட்ட கூட போய் எந்த ஒரு சண்டையும் போடாம கொஞ்சம் பொறுப்பா நடந்துக்கிறாரு. இதுக்கப்புறம் அப்படி மாறிடுவாரு அப்படின்னு நினைச்சேன். பட் ஆனா என்ன நானே அடிச்சுக்கணும் போல. ஏன்னா மறுபடியும் நான் இப்படிதான்டா இருப்பேன் அப்படின்றத அவர் காமிச்சிருக்காப்புல. அவர் என்னென்ன வார்த்தைலாம் வர்றாருன்னா, ஏ சி தூ, அப்புறமேட்டு இந்த மீனவ கம்யூனிட்டி எல்லாம் வந்து இழுக்கிறாரு. அதுக்கப்புறமேட்டு சுபிக்ஷாவை வந்து நீ எல்லாம் மூளை மண்டையில மசாலா இருக்கா, உனக்குலாம் மூளை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் இங்க பார்க்க முடிஞ்சுது. நம்ம ரம்யா ஜோவை கூட பஜாரி மாதிரி கத்தாதா, லோ கிளாஸ் மாதிரி பண்ணாதா அப்படின்னு சொல்லிட்டு. இங்க யாரும் ஹை கிளாஸ் லோ கிளாஸ்லாம் இல்ல Kamarudin அவர்களே, எல்லாரும் வந்து இங்க கேம் விளையாட தான் வந்திருக்கீங்க. பதினெட்டு பேருமே ஈக்குவல் தான். அதை முதல்ல புரிஞ்சுட்டு நீங்க கேம் ஆடணும். நான் தான் மேல மத்தவங்களாம் கீழேன்ற நினைக்கிற அந்த எண்ணத்தை அழிச்சிடுங்க. அதுக்கப்புறமேட்டு இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த டாஸ்க் நடந்ததுல, அதாவது கேப்டன்சி டாஸ்க் நடக்குது. உங்களுக்கு மூணு கத்தி குத்து விழுந்தா நீங்க வந்து இந்த கேம் விட்டு வெளியே போயிடுவீங்க. ஓகேவா? இதுதான் வந்து ரூல்ஸ், பிக் பாஸ் கொடுத்த ரூல்ஸ். நீங்க என்ன ஃபாலோ பண்ணணும்னா, நீங்க வந்து அந்த கத்தி யாராவது உங்களை குத்தும் போது நீங்க பாத்துட்டீங்கன்னா, அவங்க வந்து பார்வதி என்ன கத்தியால குத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொன்ன உடனே அவங்க வந்து எலிமினேட், அவங்க வந்து கேம்ல இருக்க மாட்டாங்க. அதனால உங்களுக்கு அது பெனிஃபிட் தான். நீங்க என்ன பண்ணணும்னா அதை உஷாரா பார்த்து அவங்கள வந்து சொல்றதுதான் உங்க வேலை. நீங்க கத்தி குத்து வாங்கிக்க கூடாது. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, நான் வந்து இந்த மாதிரி பாத்ரூம் போயிருந்தேன், அந்த டைம்ல என்ன குத்திட்டாங்க, இது வந்து முதுகுல குத்திட்டாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் ஒரு டாஸ்க் கொடுத்தாரு. அதாவது பிக் பாஸ் வந்து ஒரு டாஸ்க் கொடுத்திருந்தாரு மக்களே, ரேம்ப் வாக்குன்னு சொல்லிட்டு ஒரு டாஸ்க் கொடுத்திருந்தாரு. கேப்டன்சி டாஸ்க்கும் நடந்துட்டு இருக்கு, ரேம்ப் வாக் டாஸ்க்கும் நடக்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. பிக் பாஸ்க்கு தெரியாதா எப்ப ஆஃப் கேம் வந்து ஹோல்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு? நீங்க வந்து அவர் சொன்ன உடனே நீங்க கிளம்பணும் கிளம்பிட்டீங்க. அப்ப நம்ம சுபிக்ஷா என்ன பண்ணாங்கன்னா எத்தனை பேர் குத்திட்டாங்க. அதாவது அவர் சொன்ன உடனே பிக் பாஸ் ரேம்ப் வாக்குன்ட்டு டாஸ்க் அனௌன்ஸ் பண்ண உடனே இவங்க வந்து திரும்பிட்டாங்க. யாரே Kamarudin வந்து இப்படி திரும்பிட்டாரு. திரும்பின உடனே நம்ம சுபிக்ஷா வந்து கத்தி வச்சு குத்திட்டாங்க. இதுல என்ன தப்பு இருக்கு? இந்த கேமை பொறுத்த வரைக்கும் முதுகுல குத்துறது தான் கேம். ஏன்னா நீங்க பார்க்காத டைம்ல அவங்க குத்தணும், புரியுதா? நீங்க பாக்குற டைம்ல குத்தணும், அவங்க அவுட் இல்ல. அப்ப நீங்க பார்க்காத டைம்ல அவங்க குத்தணும், அதுதானே கேமு. கேம் முதல்ல புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாரு. அது அதே மாதிரி உங்க கூட ரெண்டு பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க, கனி அவர்களும் சரி சபரியும் சரி. அவங்க அந்த இடத்துல வந்து அதை பார்த்துட்டே தான் இருக்காங்க, புரியுதா? அவங்கள அவங்களுக்கான கேம் என்ன, இதுதான், இதை வந்து நான் பாத்துக்கணும், யாரும் கத்தி குத்தக்கூடாது அதுன்னு சொல்லிட்டு அவங்க பாத்துக்கிட்டே இருக்காங்க. அந்த கேம் அனௌன்ஸ் பண்ணாலும், ரேம்பா கேம் ரேம்பா டாஸ்க் அனௌன்ஸ் பண்ணாலும் நம்ம கனியும் சபரியும் பார்த்துட்டே இருக்காங்க, யாரு குத்துறாங்கன்னு சொல்லிட்டு, யாராவது குத்துறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க அதெல்லாம் கண்டுக்காம உடனே வந்து கிளம்பிட்டீங்க. அப்புறமேட்டு சொல்றீங்க பிக் பாஸ் ஒரு டாஸ்க் அனௌன்ஸ் பண்ணிருக்காரு, அப்ப இந்த டாஸ்க் வந்து எப்படி விளையாடுறீங்க, ஒரு டாஸ்க்கு போகும்போது இன்னொரு டாஸ்க் வந்து நீங்க குத்தனா அது வந்து தப்பு தானே அப்படின்றீங்க. அப்படிலாம் கிடையாது. பிக் பாஸ் வீட்லயே நீங்க ரூல்ஸ் பார்த்துட்டு வந்திருக்கீங்களா? இது வரைக்கும் பிக் பாஸ் சீசன் பார்த்துட்டு வந்திருக்கீங்களா அப்படின்றத என்னோட கேள்வி. ஏன்னா பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணார், பிக் பாஸ்க்கு தெரியாதா அவர் எப்ப கொடுக்கணும், எப்ப வந்து ஆஃப் பண்ணணும் கேம் அப்படின்னு சொல்லிட்டு? உங்க இஷ்டத்துக்கு நீங்க அதெல்லாம் ஒண்ணு உருட்டுறது, நீங்க தோத்துட்டீங்கன்னா அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க, அதையும் ஒத்துக்க மாட்டீங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் ஹோல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் வந்து எல்லாரையும் வந்து வெளி ராம்பாக்கு கூப்பிட்டாப்ல. ஓகேவா? அதானே உண்மை. நீ இவர் தோத்த உடனே பிக் பாஸ் வந்து அங்க வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, எல்லாரும் வந்து ராம்பாக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது கேமை சுவாரஸ்யமாக்குற விஷயம், அதை புரிஞ்சுக்கோங்க. இது கூட வந்து நம்ம விஜே பார்வதி ஏத்தி விடுறாங்க பாருங்க, அப்படி ஏத்தி விடுறாங்க. விஜே பார்வதிக்கு ஒரே விஷயம் தான், உங்களுக்கு ஒரு விஷயம் கேட்கணும்னா போய் டைரக்டா கேளுங்க, ஓகேவா? மத்தவங்களை தூண்டி விட்டு மத்தவங்க வந்து கோவத்துல இருக்கும் போது அவங்க மனசுல வந்து ஒரு விஷயத்த பதிச்சு அதை வந்து உங்க மனசுல இருக்க ஒரு விஷயத்த அவங்க மனசுல பதிச்சு அதை வந்து கேட்க வைக்கிறீங்க பாத்தியா, அது ரொம்பவே தப்பான விஷயம். அதாவது விஷம், விஜே பார்வதி எல்லாம் பயங்கரமான விஷயம் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ரூல்ஸ் விஜே பார்வதிக்கு நல்லாவே தெரியும். அதாவது நம்ம டாஸ்க் ஒண்ணு நடந்துட்டு இருக்கு, பிக் பாஸ் வந்து ஹோல்ட் பண்ணல, இன்னொரு டாஸ்க் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அந்த அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு போகும்போது எதனா ஒரு கேப்ல யாராவது குத்துவாங்களான்றது அவர் ஒரு கேம் வச்சிருப்பாரு. அதை அதை பண்ணலையா அப்ப அவர் என்ன பண்ணுவாருன்னா கொஞ்ச நேரத்துல ஓகே உங்களோட டாஸ்க் ஹோல்டு, நீங்க போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு அங்க வந்துருங்கன்னு சொல்லியிருப்பாரு. ஓகேவா? ராம்பாக்கு அதை விஜே பார்வதிக்கு புரியும். ஆனா அது புரியாத மாதிரியே நீ கேளு நீ கேளு, உங்க அவங்க மேலதான் தப்பு இருக்கு, எப்படி அதை ஒண்ணு பண்ண முடியும் உன்ன அப்படின்னு சொல்லிட்டு ஏத்தி விடுறீங்க. அதாவது Kamarudin உங்களுக்கு ஜெயிக்கணும், Kamarudin கேப்டன்சி டாஸ்க் ஜெயிச்சானா உங்களுக்கு வந்து ஜாலியா இருக்கும். ஏன்னா நீங்க வந்து அவனை பப்பட் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்ல, அதனாலதான். ஏன்னா இந்த விஜே பார்வதி இந்த வீட்டுல யாரையாவது ஒருத்தரை யூஸ் பண்ணிட்டே இருக்கணும், அதுதான் வேலை. அந்த இந்த டாஸ்க்ல கூட பாத்திருப்பீங்க, மாஸ்க் டாஸ்க்ல கூட நான் ஏ Kamarudin எப்படியாவது ஜெயிச்சிரா எப்படியாவது ஜெயிச்சிரான்னு சொல்லிட்டு அவனை வந்து ஏத்தி விட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு Kamarudin ஜெயிக்கணும்னு இல்ல, சபரி தோக்கணும். சபரிய புச்சி என்ன மாதிரி தெரியுமா வன்மத்தை காக்குறாங்க. ஐயோ விஜே பார்வதி மூணு வாட்டி சபரி வந்து அவங்க போட்டோ எடுத்துட்டானா, அதனால இந்த நூறு நாளை வந்து சபரியை வச்சு அடிப்பாங்க போல. சபரி தோத்தணும், சபரி நிக்கவே கூடாது. அது என்ன ஒரு மென்டாலிட்டி. அப்புறம் நம்ம Kamarudin வந்து சுபிக்ஷா கிட்ட கத்தின்னு இருக்காரு சாப்பிடறதுல உட்காந்து, நீ எப்படி வந்து என்னை வந்து பின்னாடி இருந்து குத்த முடியும், நீ வந்து இதுக்கப்புறம் மீனவ சமுதாயத்துல இருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ரிஜிஸ்டர் பண்ணாத, அவங்க ஓட்டு வாங்கணும்னு சொல்லிட்டுலாம் ஒரு விஷயம் பண்ணாத அப்படின்றாரு. ஏங்க அந்த பொண்ணு இது வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு வாட்டி தாங்க சொல்லியிருக்கோம் நான் மீனவ கம்யூனிட்டியை சேர்ந்தவங்கன்னு சொல்லிட்டு. அதுவும் வந்து அவங்களோட ஸ்டோரி சொல்லும் போது அதுக்கப்புறம் வெளியே இருந்து வரும்போது இந்த மாதிரி தான் சொல்லியிருக்கோம். அந்த வீட்டுல வந்து அந்த பொண்ணு இது வரைக்கும் ரிஜிஸ்டர் எல்லாம் பண்ணல, நான் மீனவ சமுதாய பொண்ணு அப்படின்ட்டுலாம். அவங்களோட கம்யூனிட்டி எவ்வளவு வெயிட் தெரியுமா? அவங்களுக்கு எதனா ஒரு பிரச்சனைனா அவங்க வந்து விட்டு கொடுக்கவே மாட்டாங்க, மொத்த பேரும் ஒன்னா இருப்பாங்க, புரியுதா? நீங்க எவ்வளவு இப்படி எல்லாம் கேவலமா பேசுறீங்கன்னா வெளியே அது வந்து எவ்வளவு பெரிய இஷ்யூவா வந்து கிரியேட் ஆகும்னு தெரியுமா உங்களுக்கு? அதெல்லாம் தெரியாம தற்கொலை மாதிரி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது எனக்கு பார்க்கும்போது. Kamarudin வந்து வாய் மட்டும்தான், அதாவது இந்த வாய் கூட சண்டை கூட ஒழுங்கா போட மாட்டாப்ல, பெப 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 பெபன்னு. அப்புறம் வெளியே போயிட்டு என்ன சொல்லுவேன்னா, நான் இவங்களை அச்சு பொரட்டிட்டேன், நான் இவங்க அவ்வளவுதான், நம்ம கிட்ட எல்லாம் நிக்க முடியுமா அப்படின்ற மாதிரி பேசுவாப்ல. Kamarudin பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அவர் இதே மாதிரி வேர்ட்ஸ் விட்டு இதே மாதிரி சுத்திட்டு இருந்தானா கண்டிப்பா அடுத்தடுத்த வாரங்கள்ல எலிமினேஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அடுத்த வாரம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வச்சிருக்காப்ல, அதுக்கு அடுத்தடுத்த வாரம் இவர் அவ்வளவுதான் வெளியே அமைச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த வாரம் சம்மர் ரோஸ்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு வந்து சம்மர் ரோஸ்ட் இருக்கும்னு நினைக்கிறேன் விஜேஎஸ் கிட்ட. பொறுத்திருந்து பார்ப்போம். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோலாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.